வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் மாலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் தம்பி பாப்பாவை கூட்டிகிட்டு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு தாங்க போயிட்டு வந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா அம்மா வீடு வெறும் 3 கிலோமீட்டர் தாங்க. அம்மா வீடு பக்கத்திலே இருக்கிறதுனால அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போயிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க. எனக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால என்னால் அடிக்கடியெல்லாம் போக முடியாது. ஏதாச்சும் வேலை இருந்தால் மட்டும்தான் போவேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் சின்னதாக ஒரு சாமி கும்பிட்டாங்க. அதனால் வர சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நேற்று போயிட்டு வந்தேன். இப்போ வந்து மழை பெஞ்சிட்டு எல்லாம் ஃபுல்லாக பசுமையாக இருக்கிறதுனால அம்மா வீட்டு நிலத்தை போயிட்டு பார்த்தோம்னாவே ஒரு மாதிரி நல்லா பசுமையாக கண்ணுக்கு இதமாக அவ்வளோ ஒரு நல்லா இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சுற்றி வளைச்சி பார்த்தேன். ஆனால் என்னால் நிறைய வீடியோஸ் எடுக்க முடியல. அங்கே கொஞ்சம் ஆளுங்கள்லாம் இருந்ததுனால எனக்கு எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்தது. அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ வடை சுட்டுன்னு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான் வடை சுடுறேன். நான் சுட்டிருக்க வடை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே சாமி கும்பிடுவாங்க. அவங்க பூஜை ரொம்ப ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா வடை பலகாரம் மட்டும் கிடையாதுங்க, நான்வெஜ்ஜுமே செஞ்சுருந்தாங்க. எங்கள் பாட்டி தாத்தாவுக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே தனியாக வச்சு படைச்சிடுவாங்க எப்போவுமே. அதே மாதிரி கிராமத்து சைடு பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாம் பெரும்பாலும் வாங்க மாட்டாங்க. புது மழை பெய்ய ஸ்டார்ட் ஆனதுமே அவங்க தேவையான காய், இது வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் கொடி தான். இந்த மாதிரி எல்லா ஒரு சில காய்க்கொடி எல்லாமே அவங்க நிலத்துல எங்கே காலி பிளேஸ் இருக்கோ அங்கெல்லாம் நட்டு வச்சு அவங்க காயெல்லாம் விளை வச்சுக்குவாங்க. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே ஒரு வீடியோஸ் கூட ஷார்ட் வீடியோவாக போட்டிருப்பேன். வெத்தலை வள்ளி கிழங்குன்னு சொல்லிட்டு இந்த பையில் வச்சு நட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன் பாருங்கள். அந்த கிழங்கு செடி தான் இது. இது வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக அவங்க மண்ணுக்குள்ளே நடாமல் இந்த பையில் வந்து மண்ணை பிடிச்சி வச்சு இந்த மண்ணுக்குள்ளார அந்த கிழங்கை வச்சு நட்டுருக்கிறதுனால ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்றதுனால நான் இதை வந்து திரும்ப திரும்பவுமே காமிச்சின்னு இருக்கேன். இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெத்தலை மாதிரியே ஒரு மாதிரி அழகாக இருக்கும். இது இன்னும் கொடி வந்து நிறைய போகலை. நிறைய போனதுக்கப்புறம் நான் ஒரு வீடியோ போடுறேன், பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்கும். நானுமே இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம மாடி மேலே நம்ம கதிர் இதே மாதிரி மண்ணை பிடிச்சி பையக்குள்ளார தான் நட்டு வச்சுருக்கேன். அந்த கொடி எப்படி வருதுன்னு நம்ம அடிக்கடி பார்த்துக்குவோம். பாருங்கள், இதுதான் எங்கள் அம்மா வீட்டு நிலம். பார்க்குறதுக்கு தாங்க பசுமையாக இருக்குது. ஆனால் விவசாயம் வந்து ரொம்பவே கஷ்டங்க. உழைப்பு தான் வந்து விவசாயத்தில் அதிகமாக ஒழிய ஆனால் வந்து லாபன்றது ரொம்பவே கம்மிங்க. வெயிலில் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியது இருக்குது தெரியுங்களா? விவசாயம் வந்து வெயில்லையும் மழையிலையும் அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய லாபன்றது ரொம்பவே குறைவுங்க. அதனால தான் விவசாயிங்களால் பட்டுன்னு முன்னுக்கு வர முடியறதில்ல.
இவங்க எல்லாம் வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்படுறதுனால தான் நம்மள மாதிரி நிழலில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க வயிறு நிறைய சாப்பிட்றோம் அப்படின்றதையே நம்மள மாதிரி நிழலில் உட்காந்துட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் மறந்துடுறாங்க. விவசாயிங்களை வந்து மதிக்கிறதே இல்லை, அவங்களுக்கு மரியாதையே கொடுக்கறதில்ல. விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டம் அதிகங்க, உழைப்பு தான் அதிகம், வருமானம் வந்து ரொம்பவே கம்மி அப்படிங்கிறத நம்மள மாதிரி நிழலில் இருக்கிறவங்க கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க. விவசாயிங்களுடைய உழைப்புக்காச்சு தயவு செஞ்சு எல்லாரும் மரியாதை கொடுங்க. இப்போ வண்டி ஓட்டிகிட்டு வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீரப்புலி கதிர் தாங்க. அவன் வண்டி ஓட்டிகிட்டு வரானாமா, அதை காமிக்கிறான் பாருங்கள். அவன் எவ்வளோ ஒரு ஹாப்பியாக எப்படி குதித்து விளையாடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. இந்த தொட்டியை வந்து நான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். நாங்கள் எல்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த தொட்டியில் அவ்வளோ ஒரு ஜாலியாக விளையாடுவோம். என்ன தான் நம்ம நினச்சி தான் பார்த்துக்கலாம், ஆனால் நம்ம சின்ன வயசு வந்து நமக்கு திரும்பாது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தோம். அதுவும் கிராமத்தெல்லாம் வந்து சொல்லவே தேவையில்ல, பசங்களை வந்து ரொம்பவே ஃப்ரீயாக வளர்ப்பாங்க. நிறைய பசங்க வந்து எல்லாம் ஒன்றா கூட்டிகிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாயாக நிறைய விளையாட்டெல்லாம் விளையாடுவாங்க. ஆனால் சிட்டி சைடை தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கண்டிஷன் போட்டு பிள்ளைங்களை வந்து வீட்டுக்குள்ளாரே அடைச்சி அடைச்சி வைக்க வேண்டிய சூழ்நிலையே ஆகிடுது. என்னுடைய வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.